இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயைபு. ஒரு பாடல் அல்லது செயலுள்ள சீர்களிலோ அல்லது அடிகளிலோ அடி இறுதியில் ஒரு எழுத்தோ, அதாவது எடுத்துக்காட்டு பார்க்க கூட நல்லா ஒரு பாடல் செயலின் சீர்களிலோ அல்ல அடிகளிலோ அடி இறுதியில் ஓர் எழுத்தோ இல்லை பல எழுத்துக்களோ ஒன்றி வருவது, வந்து இயைபு. ஒரு இயைபுங்கிறது ஒரு பாடல் செயலின் சீர்களிலோ அல்லது அடியிலேயோ அடி இறுதியிலோ அல்ல ஒரு அடி இறுதியில் ஓர் எழுத்தோ இல்லை பல எழுத்துக்கள் ஒன்றி வருவது. சீர்களில் வந்து இறுதியில் சீர் இறுதியிலேயோ இல்லை அடிகளின் அடி இறுதியிலோ ஓர் எழுத்தோ பல எழுத்துக்களோ ஒன்றி வருவது இயைபு. ஓர் எழுத்து ஒன்றி வந்தால் கூட போதும். அது எடுத்துக்காட்டாக பார்ப்போம். இயைபு. இப்போ இணை இயைபு பார்க்குறோம். ஒன்றாவது இதில் வந்து நிறைய பாடல்களில் நீங்கள் இப்போலாம் தமிழ் சினிமா பாடல்களில் அதிகமாக இயைபு வரும். எல்லா பாடல்களும் இயைபோட வரும், நல்லாயிருக்கும். அந்த இயைபுங்கிறது இப்போ அடி இயைபு, இணை இயைபு. இதில் இயைபுல வந்து 8 வகையாக இயைபை நம்ம பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு இணை இயைபு 1 2 இணையாக பெய்த மழையால், அது திருப்பி திருப்பி நான் உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல, இதில் சைடில் மட்டும் அதை எழுதுகிறேன். இணை இயைபு 1 2 இணையாக நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த. இதில் வந்து ஒன்றாவது சீர்லையும் ரெண்டாவது சீர்லையும் யும் யும் மையும் மையும்னு வந்து இணைஞ்சிருக்கு. இது பல எழுத்துக்கள் லாஸ்ட்டில் வந்து இணைஞ்சி வர்றதுனால இது வந்து இணை இயைபு. அடுத்தது பொழிப்பு இயைபு. பொழிப்பு இயைபுன்னா எப்படி இருக்குன்னாக்கா 1 3 பொழியும், இணையாக பொழியும். பொழியுங்கிறது பொழிப்பு இயைபு ஞாபகம் வச்சிருக்க முந்தைய ஒரு சென்டென்ஸ் சொல்லியிருக்கோம் லாஸ்ட் வீடியோவில், அதுக்காக பொழியும்னு எழுதியிருக்கோம். 1 3 தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க. 1 3 ஒன்றி வர்றதுனால இது வந்து பொழிப்பு இயைபு. பொழிப்பு இயைபுங்கிறது 1 3 ஒன்றி வர்றதுனால பொழிப்பு இயைபு. 1 3 ஒன்றி வர்றதுனால இது பொழிப்பு இயைபு. தொடங்கற்க எல்லற்க இது பொழிப்பு இயைபு. கற்க கற்கன்னு வருது 1 3. இப்போலேருந்து படித்தாதான் பாஸ் பண்ண முடியும். நம்ம வந்து எப்படி நெல் தெளிச்சுட்டு ஒரு 6 மாதம் கழித்து 4 மாதம் கழித்து நம்ம அறுவடை செய்கிறோமோ அதுமாரி உள்ளது தான் அந்த எக்ஸாமெல்லாம். அந்த டயத்தில் அறிவித்தோன்னே நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. இப்போலேருந்து இதை ஃபாலோ பண்ணிட்டாவன் அப்போ பார்த்துக்குவோம், 7வது மாதம் தானே அறிவிக்க போகிறாங்க, இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருந்தால் தான் நீங்கள் பண்ண முடியும். நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே படித்து பாஸ் பண்ணலாம். பொழிப்பு இயைபு 1 3, பொழிப்பு இயைபு 1 3 அப்படிதான். தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் அப்படின்னு ஒரு குறளில் ஃபஸ்ட்டு 4 சீர் இருக்குது. இந்த 4 சீரில் லாஸ்ட்டாக முடிகிறது வந்து தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க. ஒன்றாவது சீர்லையும் மூணாவது சீர்லையும் லாஸ்ட்டாக முடியுது பார்த்தீங்களா, கற்க கற்கன்னு முடியுதா? இது பொழிப்பு இயைபு. 1 3 வந்து இயைபு. என்ன இயைபு? பொழிப்பு இயைபு. இயைபுனா லாஸ்ட்டில் ஒரு எழுத்தோ அல்லது பல எழுத்துக்களோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்களோ ஒன்றி வருவது. லாஸ்ட் எழுத்து ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை, முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது மோனை, லாஸ்ட் எழுத்து அப்படியே ஒன்றி வந்ததுன்னா அது இயைபு. தொடங்கற்க எவ்வினையும் எல்லற்க முற்றும் அப்படின்னு வந்திருக்கா. இது வந்து இயைபு. ஒரு இயைபு ஒரு மழையால், ஒரு இணையாக பொழியும், இது வந்து ஒரு மழையால். இது வந்து என்னன்னாக்கா ஒன்றாவது சீரும் நாலாவது சீரும் லாஸ்ட்ல ஒன்றி வர்றது. மனநலம் மண்ணுயிர் காக்கம் இனநலம். மனநலம் இனநலம் அப்படிங்கிறது 1 4 நாலாவது சீரில் ஒன்றி வர்றதுனால இது ஒரு இயைபு. மனநலம் இனநலம் ஒரு இயைபு. இந்த வாட்டி TNPSC யில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது இயைபு. ஏன்னா ஏற்கனவே மோனை எதுகையெல்லாம் கேட்டிருக்காங்க, இயைபு கேட்கல. அதனால் லாஸ்ட்டு ஓர் எழுத்தோ அல்லது பல ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்களோ ஒன்றி வருவது இயைபு. இயைபுலேயும் இதுமாரி 8 டைப் ஆஃப் இயைபு இருக்குது. ஒரு இயைபு, இது ஒரு இயைபு வந்து ஒன்றாவது சீரும் நாலாவது சீரும் ஒன்று வருது. மனநலம் மண்ணுயிர் காக்கம் இனநலம். மனநலம் இனநலம்ங்கிறது ஒன்றாவது சீரும் நான்காவது சீரும் ஒன்றி வர்றதுனால இது ஒரு இயைபு. ஒரு இயைபு. இயைபுங்கிறது லாஸ்ட்டில் அப்படியே ஒன்றி வர்றது. எல்லா சினிமா பாட்டுலையும் பார்த்தீங்கன்னா நம்ம இயைபு நல்லா தெரியும் உங்களுக்கு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, முதலாளி தொழிலாளி, இதெல்லாம் இயைபு. லாஸ்ட் வரிகள் வந்து ஒன்று, லாஸ்ட் எழுத்துக்கள் ஒன்றி வருவது, லாஸ்ட்டு ஃபுல்லாகவே ஒன்றி வர்றது, இதெல்லாம் வந்து இயைபு. மனநலம் இனநலம், நலம் நலம் ஒன்றி வர்றதுனால இது ஒரு இயைபு. லாஸ்ட்டில் ஓர் எழுத்தோ அல்லது பல எழுத்துக்களோ ஒன்றி வருவது இயைபு. ஒரு பாடல் அல்லது சீர் அல்லது அடிகளில் ஒன்றி வருவது, இது வந்து ஒரு இயைபு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கூழை இயைபு. அதாவது கூழை குடித்ததால் 123, கூழை குடித்ததால் 1 2 3 கூழை குடித்ததால் அப்படின்னு வருது. அது பாருங்க. கண்ணுடையார் என்போர் கற்றோர் முகத்திரண்டு. கண்ணுடையார் என்பார் கற்றோர் முகத்திரண்டு. 1 2 3 வந்து இரு லாஸ்ட்டாக முடிகிற இரு மட்டும் 3லேயும் ஒன்றி வருது. இதனால் இது கூழை இயைபு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் 3 கூழை இயைபு. அடுத்தது கீழ்க்கதுவாய் இயைபு. பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் அருளற்றார். எல்லாத்துலேயும் இரு இருன்னு வருதா 3லேயும். இதில் 124 வந்து என்னது கீழ்க்கதுவாய். மேலே பாருங்கள், கூழை குடித்ததால் கூழை இயைபு 1 2 3. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு. அது இதுக்கு பின்னாடி லாஸ்ட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏன் கூழை குடித்ததால்னு போட்டிருக்கேன்னு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு 123 1 2 3 ஒன்றி வர்றதுனால கூழை இயைபு. கண்ணுடையார் என்பவர் கற்றோர், இது கூழை இயைபு. அடுத்தது கூழைக்கு கீழ்க்கதுவாய் இயைபு 124 கீழ்வாயும். பொருளற்றார் பூப்பர் ஒருகார் அருளற்றார். 1 2 நாலாவது சீர் ஒன்றி வர்றதுனால இது வந்து கீழ்க்கதுவாய் இயைபு. பொருளற்றார், பூப்பர், அருளற்றார். இது வந்து கீழ்க்கதுவாய் இயைபு. மேல்கதுவாய் இயைபு அன்பிலார் எல்லாம் தமக்கு ஒரு மேல்வாயும். மேல்கதுவாய் இயைபு வந்து 134. அன்பிலார் எல்லாம் தமக்குரியார் அன்புடையார். இதில் ஒன்றாவது சீரு, மூணாவது சீரு, நாலாவது சீர் ஒன்று வருது பாருங்க. அன்பிலார் தமக்குரியார் அன்புடையார் 134. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேல்கதுவாய் இயைபு. கீழ்க்கதுவாய் இயைபு 1 2 தான் லாஸ்ட்டு ஓர் எழுத்தோ அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்களோ ஒன்றி வருவது. இதில் எல்லாம் இரு இரு ஒன்றி வருது. பொருளற்றார், பூப்பர், ஒரு கால் அருளற்றார். இயைபு மட்டும் கேட்டால் இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. கீழ்க்கதுவாய் இயைபு மேல்கதுவாய் எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. லாஸ்ட் எழுத்து ஒன்று வந்து எந்த சொற்கள் வருதோ அதுதான் இயைபு. இது வந்து மேல்கதுவாய் இயைபுங்கிறது அந்தந்த டைப்ஸாக பார்க்கணும். 134 வந்து மேல்கதுவாய் இயைபு மேல்வாயு. அது 1 3 4. அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார். 1 3 4 எல்லாம் ஒன்றி வர்றதுனால இது வந்து மேல்கதுவாய் இயைபு வந்து அன்பிலார் தமக்குரிய அன்புடையார். இது மேல்கதுவாய் இயைபு. அடுத்தது முற்றி இயைபு. முற்றிலும் முட்டி கொண்டது. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர். எல்லாம் இரு இரு முடியுது பாருங்க. தீவினையார் அஞ்சார் விழுமியர் அஞ்சுவர். தீவினையாருங்கிறது இரு, அஞ்சார் அதுலேயும் இரு, விழுமியார் அதுலேயும் இரு, அஞ்சுவர் அதுலேயும் இரு முடியுது. இது முற்றுமோனை. 1 2 3 4 முடிஞ்சாக்கா அது முற்றுமோனை. 1 2 3 4 முடிஞ்சாக்கா அது முற்றுமோனை. அடுத்து அடி இயைபு. அரும்பயன் அடி இயைபு. அடியில் வந்து ஒன்று இருந்ததுனால எட்டாவது வந்து அடி இயைபு. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். அடி இயைபு. அரும்பயன் பெரும்பயன். இது வந்து அடி இயைபு. ரெண்டுமே ஒன்றி வர்றதுனால அடியில் ஒன்றி வர்றதுனால அடி இயைபு. அதாவது லாஸ்ட் ஓர் எழுத்தோ அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்களோ ஒரே மாதிரியாக வர்றது இயைபு. இதில் வந்து 8 டைப்பாக இயைபு. அதான் அந்த இணையாக பொழியும் ஒரு மழையால் கூழை குடித்ததால் மேல்வாயும் கீழ்வாயும், சாரி கீழே தான் ஃபஸ்ட்டு வரணும், கீழ்வாயும் மேல்வாயும் முற்றிலும் முட்டி கொண்டது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த வழியெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம். அதில் எட்டாவது அடி இயைபு மட்டும் அதில் வராது. அடி இயைபுங்கிறது மேலடியிலையும் கீழடியிலையும் ஒரே இதாக இருந்ததுன்னா அடி இயைபு. இதுதான் இயைபோட வகைகள். இது கண்டிப்பாக இந்த எக்ஸாமில் கேட்பாங்க. இயைபுன்னா நம்ம சினிமா பாடல்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம்லையே அந்த இயைபெல்லாம் கேட்டு நல்லா இது பண்ணிக்கலாம். இயைபு மோனையெல்லாம் சினிமா பாடல்களே நீங்கள் வந்து இது பண்ணலாம். இப்போ வந்து ஒருவன் ஒருவன் முதலாளி அப்படின்னு நம்ம வச்சுன்னா ஓ ஓன்னு முதல்ல வருது, அது மோனை. ரூ ரூ நடுக்குள்ள வர்றதுனால அது என்னதுனாக்கா எதுகை. இயைபு வந்து முதலாளி, தொழிலாளி இதெல்லாம் வர்றதுனால அது இயைபு அப்படி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். சினிமா பாடல்கள்லாம் எதுகை, எல்லா பாடல்கள்லையும் எந்த கவிதை எதை எடுத்தாலும் எதுகை, மோனை, இயைபு, முரண் எல்லாமே வரும். இது வந்து தொடை விகற்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடை விகற்பங்கள் மொத்தம் 40 வகைப்படும். ஏன்னா அது 8, அது அடி, அதாவது எதுகை, மோனை, இயைபு, முரண், அளபடை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 டைப். எது ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள், மோனை பார்த்துருக்கோம். மோனை, எதுகை, இயைபு 3, முரண் 4, அளபடை 5, ஐ 8 40. தொடை விகற்பங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் 40 வகைப்படும். அதில் வந்து இந்த ஒவ்வொரு டைப்புக்கும் 8, மோனை 8, இயைபு 8, எதுகை 8 வகைப்படும். அந்த 8 8 பார்த்தா இது வந்து தொடை விகற்பங்கள் 5 வகைப்படும். அதனால் ஐ 8 40 இது அப்படின்னு அந்த கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப குரூப் 1 குரூப் 2வில் கேட்பாங்க. அப்படி கேட்டாங்க. குரூப் 4 பொறுத்த வரைக்கும் அடின்னா இயைபுன்னா என்ன இது மாதிரி தெரிஞ்சுக்கிட்டா போதும். நீங்கள் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக இப்போ அடுத்த டெஸ்ட்டு வைக்க போகிறோம். ஒரு யூடியூப் வழியாகவே நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுவோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை நம்ம இந்த ஞாயிறு போய் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து அந்த டெஸ்ட்டெல்லாம் எழுதி எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஏபிசிடி அந்த இது மட்டும் எழுதி போடுங்க. அடுத்தது ஓஎம்ஆர் ஷீட்டு நான் ப்ரொவைட் பண்ணுறேன். நல்லா ஒரு வாட்ச் பண்ணுங்கள். Thank you, thank you so much. அடி இயைபு. இயைபுங்கிறது என்னன்னாக்கா ஒரு லாஸ்ட் எழுத்து, ஒரு சீர்லேயோ அடியிலையோ லாஸ்ட் எழுத்து ஒன்றி வருவது. இப்போ இயைபுன்னு மட்டும் மொட்டையை கேட்டாங்க, இந்த இதில் இயைபு மட்டும் எழுதுங்க அப்படின்னு கேட்டு அறிவினார் சொல்லார், அது கூட இயைபு தான். அறிவினார் சொல்லார் இயைபுன்னு மொட்டையை கேட்டாங்க. ஆனால் வந்து இந்த டைப்ஸ் ஆஃப் இயைபுல கேட்டாங்க, இதுதான் நீங்கள் இது பண்ணணும். இயைபுன்னா என்னென்னா ஒன்றி ஒரே மாதிரியாக லாஸ்ட்டில் முடிகிறது, லாஸ்ட்டில் முடிகிறது மட்டும் ஒரே மாதிரியாக முடியும், அதுதான் இயைபு. லாஸ்ட்டாக முடிகிறது மட்டும் ஒரே மாதிரியாக முடியும், அதுதான் இயைபு அப்படிங்கிறது. இப்போ அடுத்தது வந்து இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோனை, எதுகை, இயைபு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு யூடியூப்லேயே நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மோனை, எதுகை, இயைபு, முரண், அளபடை, இதை நல்லா பார்த்துக்குங்க. இந்த முரண் அளபடை வந்து ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அது மோனை, எதுகை, இயைபு ரொம்ப முக்கியம். முரண் அளபடை சில நேரத்தில் கேட்டுருவாங்க, அதனால் அதையும் தெரிஞ்சு வச்சுங்க. ஆசிரியர் நூல்கள் வந்து பார்ட் 1. இது வந்து முரண் அளபடை படிக்கலாம் வேண்டியில்லை, இது எப்படி இந்த எப்படி வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இது வந்து ஒரு ஃபார்முலா மாரிக்கு தான் மேலே மோனை, எதுகை, இயைபு, முரண், அளபடை இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணுற இது எப்படி ஒரு ஃபார்முலா மாரிக்கு ஒரு கணக்கு எப்படி போடுவீங்களோ அதுமாரி தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஆசிரியர்கள் நூல்கள் வந்து பார்ட் 1, அது ஆசிரியர்கள் நிறையா இருக்குது. அதனால் பார்ட் 1ல் வந்து இந்த கல்யாண்ஜி, ஈரோடு தமிழன்பன், சிற்பி பாலசுப்ரமணியன், தி ஜானகிராமன். யூடியூப்பில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பாருங்கள். ஆசிரியர்கள் நூல்கள் அது பூரா படிச்சுக்கிங்க. அடுத்தது ஆசிரியர் நூல்கள் சிறப்பு பெயர்கள் பார்ட் 1.
இது வந்து நான் ஆசிரியர் நூல்கள் சிறப்பு பெயர்கள் போட போகிறேன், அதையும் பார்த்துங்க. ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் எல்லாமே முடிச்சிட்டோம். ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள் ஃபுல்லாகவே A to Z வந்து எல்லாமே முடிச்சாச்சு. வேணால் 1 2 ஏதாவது அது இது கேட்குற வரைக்கும் நம்ம முடிச்சாச்சு. அதனால் வந்து இதுவும் ஒன்றும் வேண்டியில்லை. 5 இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா பார்ட் 1. அதில் இலக்கண குறிப்பும் வந்து ஒரு ஃபார்முலா மாரிக்கு தான், அதுவும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, ஃபார்முலா மாரிக்க. ஆறாம் வகுப்பு ஓல்டு நியூ புக்ஸு பார்ட் 1, அதில் கொஞ்சம் பாதி எடுத்து போட போகிறேன். இந்த டெஸ்ட்டு வந்து இந்த ஞாயிறு போய் அடுத்த நெக்ஸ்ட் ஞாயிறுக்கு டேட்டு சொல்கிறேன், அந்த இதுக்கு இதை தயார் பண்ணி வச்சிங்க. யூடியூப்லேயே கொஸ்டின்ஸ் நான் அப்லோட் பண்ணுறேன், அதுக்கு நீங்கள் ஆன்சர் எழுதி பழகுங்க. இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க, நம்ம யூடியூப் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. இதுதான் first test. Thank you so much for வாட்சிங்.